Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் கொஷினுக்கான ஃபிஃப்டி ஒன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஐம்பத்தி ஓராவது வீடியோங்க. அப்போ ஆல்ரெடி வந்து ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ டெய்லி பத்து கொஷின் அப்படிங்கிற பட்சத்தில் ஐநூறு கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஐம்பது வீடியோவில் தினம் பத்து பத்து அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மொத்தமாக ஐநூறு கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஐநூறு கொஷின் அப்படிங்கிறது எத்தனை கொஷின் பேப்பரில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐந்து set of questions Tamil questions, ஓகேங்களா? எல்லாமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த சமீபத்திய கொஷின் பேப்பர்ஸ் தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அஞ்சு முழுமையான ஒரு கொஷின் பேப்பர் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது கொஷின் பேப்பர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் வீடியோ, ஓகேங்களா? ஐம்பத்தி ஓராவது வீடியோ. ஸோ ரெகுலராக வந்து ஒரு பத்து பத்து கொஷின்ஸாக வந்து பார்த்துட்டு வர பார்த்துட்டு வர உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, ஓகே, இந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கப்பட்டுருக்கு. ஸோ படிச்சுட்டு இருக்கும்போது எப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓகே, இதை நம்ம வந்து ப்ரீவியஸாக கொஷினில் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வைப்பீங்க. ஸோ அடுத்த தடவை வந்து அந்த மாதிரி ஏரியாக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அதே பேஜ்னு சொல்லலை, அடுத்து வேறு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து ப்ரீவியஸாக கொஷின் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் ப்ரீவியஸாக கொஷின்ஸ் வந்து எடுப்பேன், அப்போ தான் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறான செயல். நீங்கள் ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு கூட அந்த கருத்தை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சரி, ஓகே, இந்த லெசன் படித்தா தான் நமக்கு இந்த ப்ரீவியஸ் கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி தமிழ் பொறுத்தளவெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு பத்து ப்ரீவியஸ் கொஷினாக ஜஸ்ட் வாசிச்சுக்கிட்டாவது வாங்க, ஓகேங்களா? உங்களை மனப்பாடம்லாம் பண்ண சொல்லவே இல்லை. இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர், மனப்பாடம் பண்ண வேணாம், ஜஸ்ட் வந்து வாசிங்க, ஓகேங்களா? உள்வாங்கிக்கோங்க, என்ன இருக்குது, என்ன கேட்கப்பட்டிருக்கு, எந்த மாதிரி கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை வந்து உள்வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தான் வந்து ப்ரீவியஸ் கொஷின் வந்து ரெ ரெகுலராக அட்லீஸ்ட் பத்தாவது பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது. சரி, ஓகே, இன்றைக்கான முதல் கேள்வி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுதுக. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, சேர்த்து எழுதணும். இங்கே வந்து லாஸ்ட்டில் இல் இருக்குது. அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஆ இருக்குது. இந்த இல்லு கூட்டல் ஆ என்னங்க கிடைக்கும், லா கிடைக்குமா? அப்போ இந்த இல்லையும் ஆவையும் சேர்த்து இந்த இடத்துக்கு பதிலாக லா அப்படின்னு எழுதுனா பொங்கல் அன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ஆன்சர் தான் நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா? அந்த இல்லு கூட்டலா லா அப்படின்னு சொல்லி சேர்ந்து பொங்கல் அன்று அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பிரித்து எழுதுக. சீர் சீரிழமை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? சரி, இப்போது அந்த ரீ இருக்கு இல்லையா, அந்த ரீயை எப்படி பிரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இரு குட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்க முடியும் தானே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கு அடுத்து ரீ இருந்துச்சு. ஸோ அப்போது அந்த இரு வந்து சி கூட சேர்ந்துருது, சீர், ஓகேவா? அடுத்தது வந்து சீரிழமைங்கிறதுல இரு குட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரித்தோம். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இளமை அப்படிங்கிறத இங்கே வந்து சேர்த்துறோம், ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்குது, சீர்கூட்டல் இளமை. புக்கில் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் வந்து இருந்திருக்கும், சீர்கூட்டல் இளமையா இல்லை சீர்மை கூட்டல் இளமையா அப்படிங்கிறது. ஸோ கவர்மெண்ட்டோட ஆன்சர் வந்து பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு சீர்கூட்டல் இளமை அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கேள்வி, பூ கூட்டல் சோலை அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அந்த பூ கூட்டல் சோலைங்கிற இடத்துக்கு நடுவில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா இஞ்ச், பூஞ்சோலை அப்படிங்கிறத நமக்கு சரியான சேர்வா வந்து இருக்கும் சேர்த்து எழுதுகள்ல. சரி, இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூம் சோலைன்னு இருக்குது, அப்போ வராது. இது பூஞ்சோலைன்ட்டு ரெண்டு தடவை இஞ்சி வந்திருக்கு, வராது. இது பூஞ்சோலை அப்படின்னு சொல்லிட்டு இம்மு இச்சு இந்த மாதிரி வந்து வந்திருக்கவே வந்திருக்காது இல்லைங்களா? ஓகே, அப்போ என்னதான் வரும்? பூஞ்சோலை. ஓகேவா? சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? கூட்டப்பெயர் வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ யானை, அந்த யானையோட கூட்டத்துக்கு என்ன பேர் சூட்டி வந்து கூப்பிடணும் அப்படிங்கிறதான். ஆக்சுவலாக ஆன்சரே வந்து யானை கூட்டம் தான். ஓகேங்களா? யானை மந்தைன்னு சொல்ல மாட்டோம், ஆட்டு மந்தை. யானை நிறைன்னு சொல்ல மாட்டோம், ஆ நிறை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். யானை திரள்ங்கிறது நம்ம சொல்ல மாட்டோம், என்ன தான் சொல்லுவோம்? யானை கூட்டம், யானை கூட்டம் கூட்டமாக வந்து போயிட்டுருக்கு இப்படி தானே நம்ம சொல்லுவோம். அதே போல் உங்கள்கிட்ட இப்போ ஒரு கொஷின் கேட்குறேன். எறும்பு அப்படிங்கிறதுக்கான கூட்டப்பெயர் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டினில் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அந்த எறும்புக்கான கூட்டப்பெயர் என்ன அப்படிங்கிறத ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ இந்த கேள்விக்கான சரியான பதில் வந்து யானையோட கூட்டப்பெயர் யானை கூட்டம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்கள் கூட்டுப்பெயர்கள். பழம் அப்படிங்கிறதுக்கான கூட்டுப்பெயர். ஓகேவா? சரியான எண்ணடையை தேர்வு செய்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பல குவியல் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பல கூட்டம், பழத்தை கூட்டம்னா சொல்லுவோம், சொல்லவே மாட்டோம். பல குலை, ஓகே, இது வந்து ஓகே. அடுத்தது பல மந்தை, இது என்ன ஆட்டு மந்தையா பழ மந்தைன்னு சொல்கிறதுக்கு தவறானது. அப்போ பழத்தை, பழம் நிறையா பழங்கள் இருக்கிறத என்னன்னு சொல்லுவோம் நம்ம? பழ குலை அப்படிங்கிறதான் சொல்லணும். சரிங்களா? அடுத்தது கூற்று கேள்வி வந்து கொடுத்துருக்காங்க, சரியா தவறான்னு சொல்லிட்டு. கூற்று ஒன்று வந்து பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று முல்லைப்பாட்டு. கூற்று இரண்டு வந்து முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, பத்து பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்களில் முல்லைப்பாட்டும் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, சரிதான். முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர்னு கொடுத்துருக்காங்க, இது தவறான வாக்கியம். ஓகேங்களா? முல்லைப்பாட்டை வந்து கபிலர் வந்து பாட கிடையாது. அப்போ என்ன வரும்? கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. சரி, இப்போ இட இந்த இடத்துல இருந்து உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறேன். முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் முல்லைப்பாட்டை பாடினவர் யார் அப்படிங்கிறதுக்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இது வந்து டென்த்து நியூ புக்கில் வந்து உங்களுக்கு இடம் பெற்றிருக்கும். சரிங்களா? முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டாகவே நூற்குறிப்பில் எல்லாத்துலேயுமே நமக்கு இடம் பெற்றிருக்கும். ஸோ முல்லைப்பாட்டை பாடினவர் யார் அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த கேள்வி போயிடலாம். இந்த வீடியோக்கான ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். காரணம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். சரி, இப்போ கூற்றில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள், சவுத் சைடு இருக்கக்கூடிய மாவட்டங்களில் விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் வந்து உதவுறதுக்காக முல்லை பெரியாறு அணையை வந்து கட்டினவர் ஜான் பென்னிக்விக். ஸோ இதை வந்து என்னதுங்க, நியூ நைன்த்து தமிழ் புக்கில் ரெண்டாவது இயலில் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
அப்போ ஒரு ஷார்ட்கட் வந்து சொல்லி கொடுத்தேன். முல்லைக்காக ஜான் வந்து குயிக்காக வந்து அணை கட்டியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தேன்னா முல்லை பெரியார் அணையும் இதுக்குள்ளே கவர் ஆயிடுச்சு, ஜான் பென்னிக்விக்குங்கிறது இதுக்குள்ளே கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஷார்ட்கட் வந்து நம்ம அந்த லெசன் படிக்கும்போதே நம்ம பார்த்தோம். யாருக்காக அப்படின்னா சவுத் சைடு இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் சவுத் சைடு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்காக இதை வந்து கட்டினாரு, அப்படி குயிக்காக கட்டினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அப்போ கூற்று வந்து சரியானது. சரி, மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் வந்து பெரியாற்றுல ஓடி வீணாயிட்டுருக்கு. ஸோ அதை தேக்கி அணை கட்டணும் அப்படின்னா இந்த தென் மாவட்டங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினார். ஸோ அப்போ அந்த கூற்றும் சரியானது தான், காரணமும் சரியானது தான். அப்போ ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய கூற்று சரி, காரணமும் சரியானது. அடுத்தது எயித்து கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. என்ன கொடுத்துருக்காங்க? மார்க்கம். சரி, ஒரு ஒரு டேஷ்லையும் ஃபில் பண்ணி பார்ப்போம். குணம் இருந்தால் மார்க்கம் உண்டு, கிடையாது. பணம் இருந்தால் மார்க்கம் உண்டு, கிடையாது. இது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இதை கமல்ஹாசன் வந்து ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பார் இல்லைங்களா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறத. I think Vasool Raja M B B S படம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் கூட இந்த டயலாக் வந்து வந்திருக்கும். ஸோ அது வந்து சரியானதுங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் என்னது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு சரியானது. அடுத்தது நைன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதே தான், நோயாளன் அப்படிங்கிற அந்த அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தை எந்த இடத்துல சரியாக வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாளால் அறுத்த நோயாளன் போல், வாய்ப்பே கிடையாதுங்க. மாளாத காதல் நோயாளன் போல், ஓகே, அதாவது தீராத காதல் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அப்போ இதுதான் சரியானது. இது மீளாத துயிர்தரினும் மா நோயாளன் போல் தவறானது. ஆளா உணதருள் மா நோயாளன் போல் தவறானது. ஸோ ஆப்ஷன் பியில் வரக்கூடிய மாளாத காதல் நோயாளன் போல். ஸோ எல்லாமே டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம கேட்கப்பட்ட வார்த்தைகள் தான். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ரெகுலராக கேட்டுட்ருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இனிய அப்படிங்கிற வார்த்தை இங்கே போட்டு பார்த்தீங்கன்னா இனிய விலங்கிடம் பழகாதே, வாய்ப்பே கிடையாது. அடுத்து எல்லோருக்கும் இனிய வணக்கம், ஓகே. நாம் இனிய வாங்க வேண்டும், அதனை இனிய வாங்க வேண்டும். தமிழ் இனிய கொண்டுள்ளது, தமிழ் இனிமை கொண்டுள்ளதுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அதனை இனிய கொண்டுள்ளது. அப்போது எல்லோருக்கும் இனிய வணக்கம் அப்படிங்கிறதான் சரியான பதில். ஓகே, இன்றைக்கான பத்து ப்ரீவியஸாக கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ரெகுலராக ப்ரீவியஸாக கொஷின்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டே வந்து வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.